எங்க இப்ப யாராச்சும் ஒருத்தர் ஏதாச்சும் ஒரு பாஜக ஒன்றிய அமைச்சரோ இல்லைன்னா வந்து பாஜக தலைவரோ இல்லைன்னா வந்து ஐயா மோடியுடைய நலம் விரும்பி அந்த குடும்பத்துல இருந்து யாராச்சும் ஒருத்தர் இருப்பியல்ல, மோடி குடும்பம் பெருமையாக சொல்லுவோம், நிமிர்ந்து நிற்போம், அவங்க எல்லாம் யாராச்சும் போயிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டான் பாருங்களேன். இங்க சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம், எல்லாம் சரியா போயிடும். ஜெய் ஸ்ரீராம், உங்க மனசு கஷ்டமே இருக்காது, உங்க மனசை ராமர் லேசாக்கிடுவாரு, உங்களுக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது. சொல்லித்தான் பாரு, எங்க விழுந்து ஏறி கடிப்பாங்கன்னு தெரியாது. ஒட்டு மொத்தமா கும்பல். யாருக்காச்சும் ஒருத்தனுக்கு தைரியம் இருந்தா உள்ளுக்குள்ள நுழைஞ்சு சொல்லுங்களே பாப்போம். ஐயா மோடி வளர்ச்சி பாதையை நோக்கி பறந்துகிட்டு இருக்காரு. ஐயா மோடியுடைய ஆட்சியில கஷ்டம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. கண்ணுக்கு தெரிஞ்ச வரை எல்லாரும் சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு குறையும் இருக்காது. போய் சொல்லி பாரு. எங்க தானே கேக்குறிய? ஏர்போர்ட்ல, இந்தியாவுல நீங்க எந்த ஏர்போர்ட்டுக்கு வேணாலும் போங்க சார். போயிட்டு அங்க இருக்கிறவங்கள கண் கூட, அதான் அவங்கள போயிட்டு நீங்க வந்து ஒண்ணும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு மட்டும் கேட்டுட்டு வந்துருங்களே பாப்பா, அன்னைக்கு தெரியும். ஐயா மோடிய INDIGO நிறுவனம் அவன் முன்னாடி மண்டி போட்டு நிக்க வச்சிருக்கு. அது உண்மை. உங்களுக்கு ஏத்துக்க கஷ்டமா இருந்தாலும் அதான் நெசம். இது ஜஸ்ட் ஒரு ஆரம்பம் தான் ராஜா. இந்தியாவோட எதிர்காலம் எப்படி இருக்குன்றது இந்த ஏர்போர்ட் ஒரு உதாரணம். இது ஆரம்பம் தான். இன்னும் நாம அனுபவிக்க வேண்டியது எவ்வளவோ கிடக்கு. எப்படி ஐயா மோடிய INDIGO நிறுவனம் மண்டி போட வச்சிருக்கு பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தாடி கோபி. ஐயாவோட ஒரு பொன்மொழி ஒண்ணு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதாவது லெஸ் கவர்மெண்ட் மோர் கவர்னன்ஸ். அதாவது அரசாங்கத்தை முடிஞ்ச அளவுக்கு கம்மியா வச்சுக்கணும், அரசாங்கத்துக்கிட்ட கம்மியா வச்சுக்கணும். அரசாங்கம் மேற்பார்வை தான் பார்க்கணும், சூப்பர்விஷன் மட்டும்தான் பார்க்கணும். எல்லாம் ஒழுங்கா வேலை பார்க்கறாங்க, மேஸ்திரி வேலை தான் பார்க்கணும். அதுதான் வந்து ஒரு பயங்கரமான எஃபெக்டிவ் கவர்மெண்ட்டுக்கு உண்டான ஒரு கெப்பாசிட்டி. அந்த கெப்பாசிட்டியை தான் இன்னைக்கு உள்ளுக்குள்ள போட்டு கழுவு கழுவுன்னு கழுவிட்டு இருக்காங்க. INDIGO இந்த லாஸ்ட் ஒரு 5 நாளா, 5 நாள் கூட வேண்டாம், இந்த லாஸ்ட் ஒரு 2 நாளா கிட்டத்தட்ட 1000 பிளைட்டு கேன்சல். ரீஸ்கெடியூல்லாம் கிடையாது. நீ போக முடியாதுடா, விட முடியாதுடா, நான் பறக்க மாட்டேன்டா, நான் படுத்து தாண்டா கிடப்பேன் அப்படின்னு சொல்லி ஏர்போர்ட்ல எல்லா ஏரோப்ளேன் நிக்குது. ஆனா ஏரோப்ளேனை வந்து ஓட்டுறதுக்கு ஆள் இல்லாம நிக்குது.
அவன் இப்ப இது வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல் கொண்டு வந்துச்சு. அது எதுக்காக வந்து அவன் பண்றான்னா, அவன் மேல வந்து தப்பெல்லாம் கிடையாது. அவன் எனக்கே நீ ஆர்டர் போடுறியா, நீ எல்லாம் ஆர்டர் போட்டு அதை நான் கேட்டுருவேன், எந்த நினப்புல நீ இதெல்லாம் என்னைய கேட்காம நீ முடிவு பண்ண அப்படின்ற நினப்பு. என்னைய இந்த இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ண முடியும்? என்னைய இந்தியன் கவர்மெண்டால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நான் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டான். ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டான் சார். இந்தியாவோட மார்க்கெட் லீடர், ஏவியேஷனோட மார்க்கெட் லீடர் INDIGO கிட்டத்தட்ட 65% எவ்வளவோ வச்சிருக்கான். அவனுக்கு அடுத்துதான் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸே வருது. அவனுக்கு அடுத்துதான் அது வருது. ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல கிட்டத்தட்ட வந்து இந்தியன் ஏவியேஷன் மார்க்கெட்ல ஒரு 85% அவங்க தான் வந்து மார்க்கெட்டை ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க. இதுல INDIGO கிட்டத்தட்ட 20 வருஷமா அவன் செஞ்ச மாதிரி எஃபெக்டிவா எவனுமே செஞ்சது இல்லை. சத்தியமா அவன் செஞ்ச மாதிரி ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியை அப்படி டெவலப் பண்ணவன் எவனுமே கிடையாது. இந்தியாவை நம்பி எவனும் அப்படி பண்ணியிருக்கவும் முடியாது. அவனால இந்தியாவில் பல பேர் பறந்தாங்க சார், அதை மறக்கக்கூடாது. அப்படி அவன் என்ன பண்ண அப்படின்னா, கம்மியான ரேட்டு, மொதல் விஷயம் நம்மள்ட்ட cheaper rate, on time service. அவன் இதுக்கு முன்னாடி இண்டிகோட ஏதாச்சும் பிரச்சனை இந்த இஷ்யூ வர்றதுக்கு முன்னாடி ஏதாச்சும் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா எதுவுமே இருக்காது. ஆனா பேசஞ்சரான நம்ம தான் ஹாப்பியா இருந்தோமே தவிர அதை பைலட்டா இருக்கிறவங்களை போட்டு புழிஞ்சு எடுத்திருக்கான். அந்த ஸ்டாஃப் இருக்காங்க இல்லையா, அத்தனை ஸ்டாஃபையும் போட்டு புழிஞ்சு எடுத்திருக்கான். அவனுக்கு தேவை வருமானம், பேரு, ரெப்புடேஷன், அவ்வளவுதான். இதை நான் மெயின்டைன் பண்ணிட்டா போதும். அதுக்கு அதை நான் சொல்றதை கேட்டு நீங்க இருக்கிறவன் இருந்தா இரு, இல்லைன்னா போனா ஆள் எடுத்துக்கிறேன். இதுதான் இண்டிகோவோட ஸ்டாண்டா இருந்தது. அதனால தான் அவன் மார்க்கெட்ல இவ்வளவு நாளா அவனால ஸ்டாண்டர்டைஸா ரன் பண்ண முடிச்சு. ஒண்ணும் இல்லை, நீங்க ஜெட் ஏர்வேஸ் எடுத்துக்கலாம், ஸ்பைஸ் ஜெட் எடுத்துக்கலாம், கிங்ஃபிஷர் எடுத்துக்கலாம், ரேட்ஸ் அவன்கிட்ட பக்கத்துலேயே நிற்க முடியாது. அவன் நினைச்ச நேரத்துக்கு அவன் எப்படி வேணாலும் ரேட்டை ஏற்றிட்டு போயிட்டே இருப்பான். இப்ப என்ன ரேட்டு வருது? கிட்டத்தட்ட இதுக்கும் அவங்க இதுக்கு முன்னாடி போட்ட ரேட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இப்ப அந்த IndiGo ஃபிளைட்டை கேன்சல் பண்ணதுனால ரேட்ஸ் வெறும் 5000 ரூபா உள்ள டிக்கெட்டு 50,000 ரூபாய்க்கு போய் நிற்குது. 8,000 ரூபா உள்ள டிக்கெட்டு 1,00,000 ரூபாய்க்கு போய் நிற்குது. முடிஞ்சா பாரு, இல்லாட்டி பேசாம போ. ஏன்னா ஆல்ரெடி இதுக்காக வந்து அவங்க வந்து ஃபிளைட்டை வந்து உடனே ரெடி பண்ணி கொண்டாந்து புதுசா காலி அளவு இல்லை, இருக்கிற சீட்டை அவங்க ஆக்குப்பை பண்றாங்க. அந்த சீட்டுக்கு இந்த ரேட், அவ்வளவுதான். வேற எதுவும் அவங்க பண்ணல. சிச்சுவேஷனை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க சார். இன்னும் சொல்ல போனா எவனும் என்கிட்ட வந்துடாத, அதாவது கம்மியான சீட்னா நிறைய விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ள குளறுபடி ஆகும் அடிச்சு. அதாவது லிமிட்டட் பீப்புள், அதாவது 10 சீட்டு தான் இருக்கு, இந்த 10 சீட்டுக்கு இந்த விலை. அவங்க அந்த சிச்சுவேஷனை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதை கண்ட்ரோல் பண்ண கூட வக்கு இல்லை.
அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு வக்கில்ல. முதல்ல INDIGO ஃபிளைட்டுக்கு அப்புறம் வருவோம். INDIGO ஃபிளைட்டு கேன்சல் ஆயிடுச்சு. அந்த INDIGO ஃபிளைட்டுக்கு மாற்றா சில சீட்டுகள் இருக்கு. அந்த டிக்கெட் பிரைஸ் ஸ்பைக் ஆகி எங்கேயோ போய் நிக்குது. அதை இப்படி நீங்க பண்ணக்கூடாது, இந்த சுச்சுவேஷனை தப்பா யூஸ் பண்ணக்கூடாது, நாட்டு மக்களை போட்டு கஷ்டப்படுத்த. அவன் ஏதோ வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வர்ற மாதிரி, இந்த கம்பெனியெல்லாம் வெளிநாட்டு கம்பெனிகள் மாதிரி, இந்திய மக்களுக்கு உள்ளான கம்பெனி இல்லை, வெளிநாட்டு மக்களுக்குள்ள கம்பெனி மாதிரி இஷ்டத்துக்கு அவன் ஏற்றிக்கிட்டு போறான். அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்க வேண்டிய கடமை முதல்ல யாரோடது? INDIGO ஃபிளைட்டு அவன் டிலே ஆயிடுச்சு, அவன் எடுக்க மாட்டேன்னா அவனுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் பஞ்சாயத்து ஓகே. ஆனா கவர்மெண்டோட எனக்கு ஏவியேஷன் கண்ட்ரோல்ல தானே இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த என்டையர் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியே அவங்க கண்ட்ரோல்ல இல்லைன்னு அர்த்தம். சார், இது ரொம்ப சிம்பிள் கால்குலேஷன். எந்த என்டையர் ஏவியேஷன் எந்த இண்டஸ்ட்ரியுமே அவங்க கண்ட்ரோல்ல இல்லைன்றது தான் உண்மை. அதுக்கான முதல் படி தான் இந்த இண்டிகோவோட விஷயம். இண்டிகோவோட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? மொத்தம் 3. அதுல ஃபர்ஸ்ட் பிரச்சனை அவனோட சைஸ். ஒரு நாளைக்கு 2200 ஃப்ளைட்டு ஏறுதான் இறங்குதான். 2200 ஃப்ளைட் இந்தியாவில் உள்ள பல ஏர்போர்ட்டுகளில் INDIGO விமானம் 2200னா வந்து ஒரு 1000 லேண்டிங்கு, 1200 டேக் ஆஃப், அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 2200 லேண்டிங் டேக் ஆஃப்ல ஒரு 15 20 ஒரு 25% அவன் காலி பண்ணிடுறான்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு கிட்டத்தட்ட 600 ஃப்ளைட்டு காலி. 2200 டேக்கில் 600 ஃப்ளைட்டு வந்து காலி. என்னால் முடியாது, நான் நிப்பாட்டி வைக்கிறேன்னு சொல்லி நிப்பாட்டல. அவன் ஒழுங்கா ரன் பண்றானா இல்லையா, அவனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லையா, ரூல்ஸை ஃபாலோ பண்றானா இல்லையா, கேட்கக்கூடிய அதிகாரத்துல உண்மையிலே அவங்க இருக்கிறாங்களா? இருந்திருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா சார்? சார் இது ஒண்ணு இந்த விஷயம் இல்லை, கள்ளச்சாராயம் இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கங்க. கடத்தல் விஷயம் கிடையாது, தெரியாம பண்றதுக்கு. இது எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு அவங்க அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஐயா இவ்வளவு தூரம் இருக்கு, இதெல்லாம் நாங்க பண்றோம், இந்த வேலையெல்லாம் நாங்க செய்யறோம். ரெண்டாவது விஷயம் அவனோட பிரைஸ். அவன் எதுல வளர்ந்தான்றது நல்லா தெரியும். அவன் பிரைஸ், அந்த பிரைஸ்ல இவங்க கொடுத்த ரூலுல அவனால ப்ராசஸ் பண்ண முடியல. இதை வாட்ச் பண்ண வேண்டியது யாரோட கடமை? அவன் சொல்ல மாட்டான், எனக்கு என்ன போச்சு போ அவ்வளவுதான் அப்படின்ட்டு போயிடுவான். ஆனா கடைசியில நிக்கிறது யாரு? உள்ளுக்குள்ள ஏர்போர்ட்ல கஷ்டப்படுறது யாரு? போகிறதுக்கு இடம் இல்லாம பேஷண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு, கல்யாணமானவங்க, இது பிஸ்னஸுக்காக போனவங்க, அந்த லாஸ்ட் மினிட் எப்போ மெடிசன்ஸுக்காக போறவங்க எவ்வளோ பேர். ஒருத்தனும் எங்கேயும் போக முடியாம உள்ளுக்குள்ள, இன்னும் சொல்ல போனா நான் எப்ப இந்த இடத்த விட்டு கிளம்புவேன்னு தெரியாத அளவுக்கு உட்கார்ந்துருக்கிறாங்க சார். இது அத்தனைக்கும் காரணம் ஐயா மோடி. எல்லாத்துக்கும் தூக்கி கொடுத்தோம் இல்லையா, நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ, நீ மட்டும் வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தோம் இல்லையா, அதோட விளைவு இப்ப எங்களுக்குள்ள. அந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில ஒரு ரூல் கொண்டு வராங்க, அந்த பைலட் டைமிங்கான ஒரு ரூல் என்னன்னா, பைலட்ஸை போட்டு நீங்க ரொம்ப பசையக்கூடாது, அவனை விட்டுறணும். அவனை வந்து யாரும் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. ஏதோ எல்லாம் இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒண்ணுனாலும் உங்களுக்கு சொந்தமா இருக்கிற எவ்வளோ இந்தியா அதிகபட்ச ஏர்போர்ட்ஸ் இருக்கிற ஒரு நாடு இந்தியா, ரொம்ப அதிகமா ஏர்போர்ட்ஸ் இருக்கிற நாடு இந்தியா. ஆனா ஏதாச்சும் ஏர்போர்ட் நமக்கு சொந்தமா இருக்கா? செக்யூரிட்டி வேலை பார்க்கறது மட்டும்தான் நம்ம வேலையா சார்? அதுக்கு மட்டும்தான் நம்ம வீரர்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மற்றபடி அங்கே உள்ள இருக்க கண்ட்ரோல் எதுவுமே உங்ககிட்ட கிடையாது. ஏர்போர்ட் கண்ட்ரோலும் கிடையாது, ஏரோப்ளேன் கண்ட்ரோலும் கிடையாது. எல்லாம் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அவனை எதுவும் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையில கொண்டாந்து நிக்க வச்சிருக்கிறது யாரு சார்? கொண்டாந்து நிக்க வச்சிருக்கிறது யாரு? இதை ஏதாவது எடுத்து உங்களால மறுபடியும் மாத்தி திரும்பி பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் பண்ண முடியாது. அவன் சொல்றதை நீங்க கேட்கணும். நீங்க சொல்றதை அவன் கேட்கக்கூடிய நிலைமையில நீங்க இல்லை, உங்களை மதிச்சு பண்ணக்கூடிய நிலைமையில இல்லை சார். இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு பேர், Indigo அண்ட் Air India. இந்த ஏர் இந்தியா சின்னதாக கொலாப்ஸ் ஆயிட்டா கூட போதும், சின்னதாக கொலாப்ஸ் ஆயிட்டா போதும், அந்த ஏர் இந்தியாவோட பேசஞ்சர்ஸை அவனால கேரி ஃபார்வர்ட் கூட பண்ண முடியாது. எவ்வளவு பெரிய ஏர்லைன்ஸ் Indigo, அவனால இந்த சின்ன ஏர் இந்தியாவோட பேசஞ்சர்ஸை சமாளிக்க முடியாது. இவ்வளவு பெரிய INDIGO airlines டவுன்ஃபால் ஆயிடுச்சுன்னா ஏர் இந்தியா எப்படி மேலே ஏறி வச்சு பெல்ட் கட்டியா கூட்டிட்டு போவான்? யோசிச்சு பாருங்க. திடீர்னு அவனால சமாளிக்கவே முடியாது. ஒட்டுமொத்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியும் படுத்துரும். இன்னும் சொல்ல போனா இம்மீடியட்டா அதை ரெக்கவர். ஒன்றும் இல்லை, Indigo என்னால முடியாது, நான் இண்டஸ்ட்ரியை விட்டு விலகுறேன் ஒரு பேச்சுக்கு, மொத்த இந்தியாவும் ஒரு வருஷம் முடங்கி போயிடும். திரும்ப அதை ஏற்றி இறக்கி அதை கொண்டாந்து புது பிளேயரை வச்சு அந்த என்ன விஷயன்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் அவங்களால பண்ண முடியும். அப்ப நான் சொல்றது நீங்க இல்லை, அந்த ரூல்ஸை ஒத்துக்க முடியாது. ஆக்சுவலி இந்த ரூல்ஸை போட்டு கவர்மெண்ட் வெயிட் பண்ணியிருக்கு. ஒரு வருஷம் 1.5 வருஷம் வெயிட் பண்ணியிருக்கு. 1.5 வருஷம் வெயிட் பண்ணாலும் நீ என்னையா எனக்கு ரூல்ஸ் போடுறது, நான் என்ன உன்னைய கேட்கறது? நீ ஆடுறதுக்கெல்லாம் நீ தட்டுறதுக்கெல்லாம் நான் ஆட முடியாது. இப்ப நான் தட்டுறேன் பாரு. எந்த விதமான ரூல்ஸையும் ஃபாலோவே பண்ணலை. ஆக்சுவலி பைலட்ஸை அதிகப்படுத்தணும், அதுதான், வேற எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட இந்த 1.5 வருஷத்துல அவங்க வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 300 பைலட்ஸாக ரெக்ரூட் பண்ணிருக்கணும். பண்ணலை. அது பண்ணானா இல்லையான்னு பார்க்க வேண்டியது முதல்ல யாரு? அவன் பண்ணானா இல்லையான்றதை பார்க்கணும் இல்லை. நாம சொல்றதை ஃபாலோ பண்றானா இல்லையான்றதை நீ ஃபாலோ பண்ணணும் இல்லை. அதை கண்டு ரூல்ஸை மட்டும் போட்டு உட்கார்ந்துட்டாங்க சார். அவன் கடைசியில் என்ன பண்ணிட்டான், என் கவர்மெண்ட் இன்னிலேருந்து நீ இதை ஃபாலோ பண்ற அப்படின்னோடனே அவன் ஃபாலோ தானே பண்ணணும். நான் இப்ப நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி அவன் ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் முடிச்சிட. நீ தானே ஃபாலோ பண்ண சொன்ன, ஃபாலோ பண்ணி என் பைலட்டுக்கு ரெஸ்ட் விட்டேன், ஃப்ளைட் எடுக்க ஆள் இல்லை, அதனால ஃப்ளைட்டை நான் கேன்சல் பண்ணிட்டேன், நீ சமாளிச்சுக்கன்ட்டான். இதுதான் நடந்திருக்கு. இப்போ கவர்மெண்ட் அவங்ககிட்ட போயிட்டு இதை எப்படி நீ இது பண்ண போறேன்னு கேளு. அவன் என்ன சொல்லுவா, எனக்கு சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும், என்னால் இதையெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு இதுக்கும் ஒத்து வராது, இதை நீ பண்ண முடிஞ்சா எனக்கு நான் சொல்றபடி நீங்கள் வேணா வந்து அந்த ரூல்ஸை வந்து நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கோங்க, உங்கள் ரூல்ஸுக்கெல்லாம் என்னால் ஆட முடியாது, அது எனக்கு செட் ஆகாதுன்ட்டான். இப்போ அதுதான் அவனுக்குள்ள நடக்குது. அவனுக்காக அந்த ரூல்ஸை இப்போ சேஞ்ச் பண்ண போறாரு ஐயா மோடி. பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா தான் மொத்தமாக தான் கொண்டு போயிட்டு அவங்க கையில நம்ம கண்ட்ரோலை தூக்கி கொடுத்துட்டோமே. இப்போ இன்னைக்கு இவனுக்கு வந்தது ஒவ்வொரு இடத்துக்கும் நமக்கு வரும். எந்தெந்த இடத்துல எல்லாம் ஐயா பிரைவேடைசேஷன் பிரைவேடைசேஷன் அப்படின்னு சொல்லி பிரிண்ட் அடிச்சாப்லையோ, இன்னைக்கு அவன்லாம் ஐயா கூட உட்காந்து டென்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கான் ஐயாவுக்காக. ஐயாவை அதுக்குள்ள போட்டு அவன் அவன் கேரி பேக்குள்ள போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்கான். நல்லா இருக்கா? இப்ப நல்லா இருக்கு. ஆனா இதனால பாதிக்கப்பட ஐயாவா? ஐயாவுக்கு தான் தனி விமானம் இருக்கு, அவர் எங்க வேணாலும் எப்ப வேணாலும் கிளம்பி போகலாம். ஆனா இங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்க ஐயா சோறு இல்லாம தண்ணி இல்லாம சொல்ல வெக்க கேடு, சானிட்டரி பேடு இல்லாம தவிச்சு. ஒரு அப்பா என் குழந்தைக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு, பேடு வேணும்னு சொல்லி கேட்கிற, கொடுக்க முடியல. அவன் மூஞ்சில் அடிச்ச மாதிரி முடியாதுன்ட்டு அந்த சர்வீஸ்ல நாங்க பண்றது இல்லைன்ட்டு. அங்க இருக்கிறவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? ஒன்றும் இல்லை, மொபைல் நெட்வொர்க், டிரான்ஸ்போர்ட்டேஷன், நீங்க எதை வேணாலும் எடுத்துங்க, எலக்ட்ரிசிட்டி, எனர்ஜி, இப்படி எல்லாமே ஒரு சிங்கிள் மோனோபோலியா தான் போயிட்டு இருக்கு. இதுவாது பரவாயில்ல, டியோபோலி. இப்போ நம்ம இதை டெலிகாம் எடுத்துக்குவோம், ஏர்டெல், ஜியோ, இந்த ரெண்டை தவிர வேற ஏதாவது நமக்கு ஆப்ஷன் இருக்கா? இதே மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவும் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு நாளைக்கு முட்டுச்சந்தில கொண்டு போய் நிக்க போறோம். அன்னைக்கு மோடி கையை தூக்கிட்டு ஜாலியா ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க பாரு, நாம சந்தோஷமா இருப்போம். சரியா போயிடலாம், நம்புங்க. நன்றி.